Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு இருபது. நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, நம் கர்த்தர் நம் கூடவே இருக்கிறார் என்ற பாதுகாப்பான உணர்வை நமக்கு தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே பல துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள் மத்தியிலே நாம் கலங்கி தவிப்பது உண்டு, பயந்து நம் வாழ்க்கையை நடத்துவது உண்டு. ஆனாலும் கூட பாருங்கள், கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் நம் தேவன் நம் கூடவே இருக்கிறார் என்ற உன்னத உணர்வை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நம்மை விட்டு கொடுக்காத கர்த்தர், நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிற கர்த்தர் நம் கூடவே இருந்து நம்மை ஆற்றி தேற்றுகின்றார். அவருடைய கிருபையினாலே, இரக்கத்தினாலே நாம் தொடர்ந்து ஜீவிக்க நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருக்கு பிரியமாய் வாழும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலே சாட்சியாக வாழ இயலும். எனவே கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு தைரியத்தையும் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டும் என்ற உன்னத உணர்வை கொடுத்திருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் எப்பொழுதும் உம்மையே சார்ந்து வாழ கிருபை தாரும். அது மட்டுமல்ல, நீர் எப்பொழுதும் எங்கள் கூடவே இருக்கிறீர் என்ற உன்னத அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.